ஐநாக்காரி போய் தூக்கிட்டு தேவையாத வேலை பண்ணிட்டு
டேய், யாரா சைனாக்காரியா?
பத்தாடி அடிக்கிறான் பத்தாடி ஒப்பக்காரன் என்னடி குடிச்சு வந்து அடிக்கிறான் பாரு உங்க அப்பக்காரன்.
ஆ, சைனாக்காரனு சைனாக்கார சைனாக்காரனுக்கு பெத்தவனு உனக்கு தெரியுமாடா?
ஏன் இடாடி ஒப்பனை இது பண்ணி வச்சிருக்க? இடாடி கேட்கற எல்லாம் கேட்கறேன் பைத்தியக்காரன்.
சைனாக்காரன் சைனாக்காரனுக்கு எப்படா?
பாத்ரூம் கையில நாயில கொண்டு போய் சரக்கு ஊத்தி குடிச்சா கோமா ஸ்டேஜுக்கு போவா பாரு. ஓ இந்த ஸ்டேஜுக்கு போவா.
அது எப்படி உனக்கு தெரியும்? பினாயில சரக்கு ஊற்றி குடிச்சானு நீ ஊற்றி கொடுத்தியோ?
அவன் அம்மா வீட்டுல பொண்ணை கொடுத்தானா மச்சான் தானே கூட வரணும்னு பார்த்தாங்க. ஆனா நீ உங்க அப்பால இருந்து உங்க ஆத்தால இருந்து உங்க ஆயால இருந்து உன் உன் நடுப்பொருள் இருந்து எல்லாம் வந்து எங்க எங்க வீட்டுக்கு வருடா.
பாப்பாங்க.
இல்ல என்னடா குடும்பம் நடத்துற போடா. ஏய் வாடி போவோம், வாடி கிளம்பு.
ஏய்
உனக்கு ஆசைப்பட்டு வாங்கி அந்த சோப்பு, அந்த ஷாம்பு, அந்த பாடி ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணியாடி.
எந்த இது?
அதெல்லாம் நீ அழகா இருக்கணும் தண்ணி உனக்கு வந்து வாங்கிட்டு வந்த அங்கேருந்து கஷ்டப்பட்டு. ஆ நீ குளிச்சு மனமான வாடி மனத்துக்கிட்ட கிட்ட வரணும் அப்படி, புரியுதா? நான் சொன்னா கேட்டுக்கிடி.
ஏய், இங்க என்ன ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ
அங்கே என் பெரிய பொண்ணு ஈத்துட்டு கிடைக்குது. நீங்க ஆ எல்லாம் மருந்து மருந்து வச்சு வாயெல்லாம் நுர தள்ளிட்டு இருக்குது.
நாம என்னடி பண்ணோம்? என்னடி உன் அப்பக்காரன் வந்து புலம்புறான்.
என்ன ஆ என்ன பண்ணுங்க?
மருந்து வச்சோம்மா, மருந்துலாம் வைக்க. யோ என்னடி உங்க அப்பக்காரன் புலம்புறான்?
ஆ ஆ பொய் இல்லாமல் சொல்கிறேன்.
என்னடி நமக்கு தெரியாது, நீ கேள்றி.
ஆ உங்களுக்கு தான் சண்டையாமே.
உங்க அப்பக்கார்ட்ட கேள்றி.
ஆ வெட்டி கொண்டு விடுமா இருப்ப.
எங்க ஐயோ எங்களுக்குள்ள சண்டைலாம் கிடையாது.
ஏதோ உண்மை சொல்லணும்னா உண்மை சொல்லணும்னா பெரிய பொண்ணு எப்படி ஈத்துட்டு கிடக்குது?
ஐயோ ஒண்ணுமே
என்ன பண்ணுங்க ரெண்டு பேர் சேர்ந்து சொல்லு.
நான் நான் என்ன பண்ண உங்க அப்பாட்ட பேசுறேன்.
ஆ ஏய், ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கும்போது தெரியுது.
நான் நாங்க ஒண்ணுமே பண்ணலையா? நான் ஒண்ணுமே பண்ணலையா? நானா சொல்றது கேளியா? உன் மாவன் தான் பண்ணா, நான் ஒண்ணுமே பண்ணல நிஜமா.
ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே என்ன பண்ணாவா?
ஐயோ சொன்னா சொன்னா அவ நான் நான் எதுவுமே பண்ணல.
ஏய், என்ன பண்ண என்ன பண்ணாக்கா என்ன பண்ணா?
அவன் ரெண்டு பேர்த்த பேசியிருந்தா நான் நான் என்ன பண்றது?
ஆ என்னடி பண்ண? ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிறீங்க.
யார் நான் ஏயா நாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேச உனக்கு போகலையா?
என்ன கொஞ்சம் பேசுறீங்க? ஆ அதான்
நான்
இன்னும் படம் கிடையாது
அப்புறம் இப்போ எதுவும் பண்ணாத எப்படி?
ஐயோ நான்
உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தான் தெரியணும்.
ஐயோ இல்லைங்க, நான் சொன்னா கேளு.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசும்போது ஏதோ அந்த பிள்ளைக்கு ஏதோ செஞ்சிருக்கிறீங்க.
ஐயோ நாங்க கொஞ்சம் பேசல, தயவு செய்து.
ஆ
நாங்க யதார்த்தமா காட்ட பார்க்கலாம்னு வந்தோம்.
கொஞ்சம் பேச கிடையாதுப்பா.
நாங்க கா
டேய், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தாண்டா செஞ்சிருக்கிறீங்க எதையா?
ஐயோ நாங்க சேர்ந்துலாம் செய்யலையா, எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ ஏய், நீ ஒண்ணுமே சொல்ற, ஒரு கூட பிறந்த அக்காவே நீ இதே மாதிரி பண்றேன்னா?
யார வீட்டுல தான் விட்டு வந்தோம் நாங்க.
கிடையாது சாமி, அது புருஷன் மட்டும் சண்டை
ஆ யாரு புருஷன்?
அவங்க புருஷன் ஏதோ விட்டுட்டு ஓடிட்டாலும் அது ஏதோ பிரச்சனை பழக்க.
ஆ யாரு யாருங்க?
அது அவங்க
நீ தாண்டி ஏதோ சந்தேகம் பிடிச்ச உன் புருஷன் மேலே சண்டை பிடிச்சான். அது ஏதுக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னு.
சண்டை பிடிச்சாங்க.
ஆ உன் புருஷன் மேலே சந்தேகம் பிடிச்சாம.
புருஷன் ஒண்ணு படம் என்னது
ஆ ஆ
என்ன லூஸ் மாதிரி ஓடுறது?
அவன் லூசு தாண்டி. உன் அப்பா தானே இருப்பான், லூசு தாண்டி.
ஏய், நான் லூஷா?
அப்புறம் வேற யாரு வேற யாரு?
அப்போ அவன் ஃபோன் பண்ணி அவ அவன் ஒரு தெளிவு ஆகட்டான். ஆ டாக்டர்கிட்ட டீல் பண்ணி நீ என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு.
ஆமா டீக்குமெண்ட் பண்றா, டீக்குமெண்ட்.
ஆ ஏய், இந்தா.
ஏடா குடி குடிக்கார கபோதி, மணி பத்து மணி கூட அவ்வளோ அதுக்காடி குடிச்சு வந்து புலம்புறியடா.
ஆ யாரா குடிச்சா?
ஏண்டா ஏண்டி
லூசா போல
யாரா குடிச்சா?
உன் அப்பா லூசு தாண்டி, வேற என்னடி பண்றது?
ஏய், குடிச்சாக்கிறா? ஏய், ஆ
ஐயோ அம்மா கருமா. நான் சொல்றத நான் சொல்றதை கேடுறா கொஞ்சமாவது, புரியுதா?
சொல்றா.
உன் மவளையே கட்டுப்பா தெரிஞ்சு.
ஆ
அங்க பாரு, இங்க பாரு சொல்றது ஒரு செகண்டு. உன் மவ எவனோ வச்சிருப்பா பழக்கிறது, நாங்க என்ன பண்றது?
என் முன்னாடியே எவனா வச்சுக்கிறேன்றா?
அது யார் அப்புறம் உன் மா ஐயோ நான் என்ன பண்றது?
ஏய், அடவாங்க, அடிச்ச மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவான். ஏய் எங்க?
பெத்ததெல்லாம் அந்த மாதிரி பெற்று வச்சுல, ஓடுகளியா பெற்று வச்சுக்கிறேன். நான் என்ன பண்றது? இது ஒரு ஓடுகளி, அது ஒரு ஓடுகளி.
ஏய், நான்
என்ன சண்டையை சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஐயோ நான் உன்னை சொல்லல்றே.
நான் பெற்று வச்ச புள்ளெல்லாம் ஓடு கல்லின்னு உனக்கு தெரியுமாடா?
நீ யாரு நானா கட்டினேன்?
அப்புறம் எப்படா கட்டினா? ஆ வா.
அவ்வளோதான் ஓடி வந்தா, அதால தான் ஓடுகளி பேர் வச்சிருக்கோம் நாங்க.
ஆமா, என்ன பேசாதீங்க, நான் வார சும்மா இருக்கேன்.
ஏய் சுப் இங்க பாரு, உங்க அப்பா அப்புறம் என்னடி சொல்றான்? அவன் அவன் மவள அங்க இருக்க கேள, உன் அப்பக்காரன் உன் அப்பக்காருக்கு தான் பேசிக்கிறான், வேற எங்க பேசிக்கிறான்?
அங்க
ஏய் இங்கே வர்றா, இப்போ என்ன தான் ரெண்டு பேர் சேர்ந்து
நான் பைத்தியம் மாட்டேனே. ஆ சொல்றா.
முட்டி முட்டி பாக்குறீங்க, உனக்கே வாரீங்க.
அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஐயோ நான் நாங்க எதுவும் பண்ணல, தயவு செய்து புரிஞ்சுக்கு.
ஆ அப்புறம் எதுவும் பண்ணாத.
இல்லைண்ணா
ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிருக்கிறீங்க,
ஆ ரெண்டு பேர் வச்சு இது பண்ணோம், தோசைக்கல்ல திருப்பி திருப்பி போட்டு பேசுறான் பாரு பேச்சு.
அப்புறம் எப்படி ரெண்டு பேர் கொஞ்சம் பேசிட்டு இருந்தீங்க?
அரை போதா சொல்லு உன் அப்பக்காரன் எங்க பிளாக்ல வாங்கி வந்து குடிச்சு வந்துக்கிறாண்டி இவன்.
ஏய் ஏய் அடவங்க.
ஐஸ் வண்டிக்காரோட உன் பெரிய பொண்ணு சுத்தினா நான் அப்பயே கூப்பிட்டு வான் பண்ணேன். என்னடி ஆ கேளு பாரு, நான் சுத்தாதிரியா கூட.
ஆமா,
ஆமான்றிய அப்பயே நீ சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறதுல எனக்கு சொல்கிறதுல ஒரு
நீ அப்படியே ஒரே புடுக்க புடுங்கிருவ.
ஆமாண்டி நீ புடுங்குற மாரி தாண்டி அவளும் புடுங்குறா. நீலாம் என்ன?
யோ நீ புடுங்குற அவ புடுங்குறன்ட்டு பேசி சும்மா தேவையில்லாத வார்த்தை பேசிக்கிறீங்க.
ஆ
யோ என்னையா மாவுல பேசி வச்சிருக்க? நான் அப்பயே சொன்னேன் ஐஸ்வர்யா சுத்தாது சுத்தாதிரின்னு கேட்டேன்.
என்ன
நான் கே- பேச்சு கேட்கல. சரி அப்புறம் கேச்சு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் அடிச்சா.
கேட்கவே இல்லை.
ஃபோன் அடிச்சு நான் இவள்கிட்ட சொன்னேன் அப்பயே, வேணாண்டி அவ சாவகாசம் தேவல்றி அப்படின்னு. இவ கேட்கல, இல்லை நல்ல ஒன்று தான் சொல்லி வீட்டில் சேர்த்தா. அப்புறம் எனக்கே ஃபோன் அடிச்சு, மச்சான் இந்த மாதிரி ஐஸ் வண்டிக்காரன் விட்டுட்டு ஓடிட்டான், நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு வெளியில் போவோமா, தேட்டருக்கு போவோம்னா, இது தேவையில்லாத வேலை பண்ணிட்டு குடும்பத்தில் ரெண்டை கொண்ட பிரச்சனையாகும், தயவு செய்து போன வைக்கின்னு. என்னடி
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாடா, தங்கச்சிக்காரி வந்து அவன் புருஷன் மேலே சந்தேகப்பட்டு எனக்கு சண்டை பிடிக்கிறாப்பா அப்படின்னு எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டா அவன்.
ஆமா
இவ தான் ஏதோ பண்ணிருக்கணும். ஆ ஆ
சந்தேகம் பிடிக்கிறதா ஓகே தானே? சைனாக்காரி பற்றி தூக்கிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதியா?
ஏய் யாரா சைனாக்காரியா?
பத்தாடி அடிக்கிறான் பத்தாடி ஒப்பக்காரன் தெரியுது குடிச்சு வந்து அடிக்கிறான் பாரு உங்க அப்பக்காரன்.
ஆ சைனாக்காரிங்க சைனாக்காரி சைனாக்காரனுக்கு பெத்தன்னு உனக்கு தெரியுமாடா?
ஏன் இன்னாடி ஒப்பா இது பண்ணி வச்சிருக்க? இன்னாடி கேட்கற எல்லாம் கேட்கற பைத்தியக்காரன்.
சைனாக்காரன் சைனாக்காரனுக்கு எப்படா?
யாரு சைனாக்கார பாபா பார்த்தா சைனாக்காரன் சொல்ல முடியும். ஏய் சும்மா திருப்பி திருப்பி சைனாக்காரன் பேசுற தேவையில்லாத வேலை பேசிட்டு.
ஏய் திரும்பி திரும்பி சொல்லாத அதே மாதிரி. ஏய் அடிச்சா தூக்கி வாச்சிருவான் எடுங்க.
இங்க ஏய் யாரா பொம்பளை அடிக்கிற? இரா ஏன்னா பேச்சு முடிவு பண்ணிக்கலான்ட்ட பாரு.
ஏய் ஏதோ ரெண்டு பேரும் அந்த ஏதாச்சும் ஒன்று ஆகட்டும்.
ரெண்டு பேரும் ஓடுகளி மாவுளை பேசி நீ பேசிட்டு தேவையில்லாத பேசிக்கிற.
ரெண்டு நீ அவன் கூட புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு சண்டை பிடிச்சி ம் அடிச்சா கொண்டு போடுவான்.
ஆ ஏய் தேவையில்லாத தயவு செய்து நம்ம நான் அப்பயே என்ன சொன்னேன், உன் தங்கச்சி சேர்க்கணும் தான் சொன்ன உக்காந்து உன் வீட்டுக்கு தேவையில்லாத வேலை அடிக்கல நமக்கு.
டேய் என்னடா
டேய் குடிக்காரா தேவையில்லாத பேசிக்கார கடுப்பாயிரம் நாள்.
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து
பரதேசி காலம் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறியே.
நானே அடி கலாட்டம் பண்றேன். அந்த பிள்ளையாண்டி அப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க?
ஒரு பெத்த பொண்ணு மருமகன் கூட பகப்புந்தா அடிச்சு துரத்துற.
ஆ ஏன்டி அந்த பிள்ளை அதே மாதிரி பண்ணி வச்சுக்கிறீங்க ரெண்டு பேரா?
யார் நாங்க பண்ணோமா?
நான் ஒண்ணும் பண்ண கிடையாது.
ஆ
அவ அவ திமிரு கொண்டு போய் பெனாயில் எடுத்து கொடுத்தா நாங்க என்ன பண்ணுறது?
வா துமுறு பொண்ணு போனா நாங்க பண்ணியா?
ஆ ஆ
வா பொண்ணு துமுருக்கு போனுச்சு.
திம்முருக்கு போணுச்சு, அது திம்முருக்கா போனது இங்கே பண்ண கூத்துல போணுச்சு.
அது வேணா நாங்க
பண்ணல கூத்துல இல்ல ஓடுகாலி
ஆ
அப்படியே வச்சுக்கோ.
ஓட ஆசைப்பட்டானா இந்த மாதிரி நம்பி இருக்கிற பெத்தவங்களை நாம என்ன பண்ண முடியும்?
அவ கொடுக்குற வரைக்கும் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தீங்க.
ஆ யார் நாங்க வாங்கி தந்தோமா?
ஆ
ஏடா ஏடா ஒரு மனசாட்சியோட பேசுறா. எங்க இடத்த கோட்டுக்கு வச்சு அடமானம் வச்சு இவள்கிட்ட ஏமாத்தி வாங்கினேன். நான் ஏமாத்தி தின்னாடா உங்கள்கிட்ட நானு? ஆடா பாய்வில யாரு திருப்பி தரேன்?
ஏய் உன் இடத்த திருப்பி தரேன்டா.
நீ திருப்பி தரேன்னா?
ஆ ஆ
ஐயோ அப்பா
அப்ப சொன்னாலே விளங்காத ஒண்ணு.
நான் எங்கடி கேட்டேன் உங்க அப்பக்காரன் சரி சரி அடிச்சாலும் பிடிச்சாலும் சரி அவங்க கோட்டை கடைக்கு கோட்டரைனா கொஞ்சம் விரும்பி நான் என்னடி பண்றது?
நீ தேவையா உங்களுக்கு? மனுஷனா பாரு, உன்னை எப்படி ஏற்றுறாங்க
மனுஷன் தாண்டி உங்களாம் நம்பி உள்ள விட்டுல. நான் மனுஷன் தான். எனக்கெல்லாம் நான் என்ன சொல்றது? நான் மூணு நாளைக்கு ஒயின் ஷாப் லீவா, உங்க அப்பா வெளியே பிளாக்ல சரக்கு அலைய வேணாம்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு கடை கடையா ஏறி அலங்கி வானது வீட்டில் வச்சு சரி காலையில் கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
சொல்லுங்க.
இவனா அடிச்ச போதைக்கு இவன் எனக்கு தெரியாம எங்க பிளாக்ல அடிச்சான்னு தெரியல. இங்க வந்து என்ன போட்டுல அடிக்கிறான்.
டேய் இதே கொடுத்து சரக்கு சரக்குன்னு கொடுத்தா தாண்டா உன்னால குடிக்கிற பையனா அவனா?
அப்புறம் குடிச்சியாடா மூத்தத்தை குடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் நானடா குடிச்சேன்.
ஆ யாரு எங்கடா குடிச்சான்?
மடக்க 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 குடிச்சியே
எங்கடா குடிச்சான்?
அது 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 யார்
மல்லாக்க எல்லாம் யாரு யார் வீட்டு காசு கேளடி கேளு.
என் எப்படா எல்லாம் நீங்க ஏன்டே நீ
ஆ, அது யார் வீட்டு காசு?
ஏண்டா காலையா போனை வித்து நான் ஹாஸ்பிட்டல் காசு கொடுத்துருந்தா மவுளுக்கு.
அது எனக்கு தெரியுமாடா.
உனக்கு தெரியுமானா இது
ஆ,
ஆ
தெரியுமா பேசிக்கிறேன்.
தெரியுமா?
சரி விடு மாப்பிள, எனக்கு இம்மா நேரம் தெரியாது மாப்பிள.
ஆ, அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
யோ கையடியா
ஆ ஆ
ஆ, சும்மா.
சும்மா பணமானா பின்ன வர. இப்போ பணமானா அப்படி நைஸா கிட்ட வர பணம் கோட்டுறேனா.
ஆ,
ஏன் மூத்திரத்து காலேஜ் வந்தாடா நீலா, மனுஷடா நீலா, பேச வந்துட்டான் பெரிய எவனாட்டம்.
என்னடா இப்படி பேசுற?
பெரிய வைரமா பேசுவாங்க.
டேய் போடா, இப்படி பேசுற அப்படி பேசுறேன்னு இருக்கிறேன்.
ஆ தெரியாம தானே பேசிட்டேன்.
தெரியும் இப்போ போனா உனக்கு அந்த கோட்டை வேணுன்றியா?
தெரியாம பேசுற வேண்டிய.
ஆ போ.
மரியாதை அவ்வளோதான் சொல்றாரு.
ஆ ஒரு மாமனானுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லாத வாடான்ற போடான்ற. ஆ
நீ மாமா மாரி நடந்துக்கலையாடா, வேற எப்படி அவனை நான் மரியாதை கூப்பிடுறது?
நான் அப்புறம் எப்படிடா நடந்துக்கிறது?
ஐயோ ஐயோ, நீ எனக்கு மாமானா ஊரு ஃபுல்லா மாமா இருந்திருக்க.
ஆ
நான் என்ன பண்ண முடியும் உன்னை?
சரி, அப்பா அப்பா அக்காவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
அக்காவா கோமா ஜெயிச்சில் இருக்கிறா, உன்னை கண்ணு மூச்சு பார்க்கல.
நாங்க என்ன யோ நாங்கள் எதுவும் பண்ணல. நான் நான் சொல்றது நல்லா கேட்டுக்கு.
ம்,
நான் கா காத்தோட்டமாக வாங்கினது சொல்லி வெளியில தான் வந்தோம். அவளை வீட்டில் விட்டுட்டு வந்தோம். அவள் ஏதாவது பண்ணி தந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ பரவாயில்ல, எப்படி இருக்கிறா சொல்லு தயவு செய்து.
நாங்க என்ன பண்ண முடியும்?
அது கோமா ஜெயசுக்கு போயிருக்கிறா, அப்புறம் வந்த பிறகு தான் தெரியும் என்னன்னு.
சத்தியம்.
பாத்ரூம் கையில் நாயில்ல கொண்டு போய் சரக்கு ஊற்றி குடிச்சா கோமா ஸ்டேஜுக்கு போவான் பாரு. ஓ இந்த ஸ்டேஜுக்கு போவா.
அது எப்படி உனக்கு தெரியும்? பினாயில சரக்கு ஊற்றி குடிச்சானு நீ ஊற்றி கொடுத்தியோ?
நாங்க ஒண்ணு ஊத்தி கிடக்க கிடையாது.
ஐயோ நான் ஊற்றி கொடுக்கல, யாரா வாங்கி வச்சேன்.
அப்புறம் நீ உண்மை சொல்ல நீ சொல்ற, அவ பினாயில் தான் குடிச்சா, அதில் சரக்கு ஊற்றி குடிச்சானா
நான்
நாங்க தான் தூக்கிட்டு போனோம்.
நான் தானே
நீ தூக்கிட்டு போனியா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் அங்கே தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டு இங்கே ரெண்டு பேரும் குளத்து மூட்டு கட்டியில் உட்காந்துக்கிட்டு கூத்து அடிச்சுட்டு உட்காந்துக்கிறீங்களா?
பாத்தீங்களா?
ஆ
நாங்கள் திருட்டுப்படியா திருட்டடி அடிக்க வந்திருக்கோம், கூத்தடிக்காம வந்திருக்கோம்.
ஆ
விளக்கு பூசை நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஏண்டா ஆ சும்மா பேசிட்டு இருக்கிற
நாங்க செருப்படி நீ விளக்கு பூசை வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த இப்போ நாடு ரோட்டில் நிற்கிறோம்.
ஒரு மாவ கோமா ஸ்டேஜுக்கு போய் செத்து போய் கிடக்கிறாளே. நான் எப்படா சொல்லி அனுப்பிச்சேன்?
அதை கண்டிக்க முடியல.
நான் எப்போ சொல்லி அனுப்பிச்சேன்?
எப்படா அதை சொல்லி அனுப்பிச்சா?
மூணு நாள் கழிச்சு வந்திருக்கேன். அடிச்சேன்
மூணு நாள் கழிச்சு சேர்ந்துன்னா போன அந்த வர பஸ் வரல.
போன பஸ் வரேன்னு சொல்லாத.
ஆ
நீ பிளாக்ல சரக்கு போட்டு குடிச்சது குடிச்சது ஊர்ல இருந்து எனக்கு சொல்லிட்டாங்க.
நல்லா கவிந்து படுத்துருப்போம்.
ஆ பேசலாம் அவன். ஒரு மவளை ஒழுங்கா வச்சிரு,
ஏய் என்ன காசு கொடுக்குறீங்களா நீங்கள்? சம்பா சம்பாரிச்ச
ஒரு மவளை ஒழுங்கா வச்சிருக்க தெரியல உனக்குலாம் வம்பு இல்லாம போய்.
என்னமே எங்கடி கேட்குறோம்
ஏடா உங்களை நம்பி தாண்டா விட்டுட்டு போனதே.
அவன் அவன் வீட்டில் பொண்ணை கொடுத்தானா மச்சான் தானே கூட வருவான்னு பார்த்தாங்க. ஆனால் உங்கள் அப்பால இருந்து உங்கள் ஆத்தால இருந்து உங்கள் ஆயால இருந்து உன் உன் நடுப்பொண்ணுல இருந்து எல்லாம் வந்து எங்க எங்க வீட்டுக்கு வரடா.
பாப்பாங்க.
இல்லை என்னடா குடும்பம் நடத்துற போடா. ஏய் வாடி போவோம், வாடி
வாங்க,
ஏய்
கிளம்பி வாடி. இப்போ பாப்போம் அக்கால வந்து இவன் கடை பண்ணி இவ்வளோ மனுஷனாடி இவ்வளோ சரக்கு
இப்போ.
எங்க வீட்டுல வாங்காதீங்க.
கலந்த வண்டி இவ்வளோ கூட்ட பக்கம் வந்துடாதுடா கட்டுங்க கட்டுங்க வாடி போவோம்.
நீங்க வாங்க.
வந்துட்டான் பாரு.